அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் கடக ராசி நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது இந்த கடக ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக இந்த கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் குரு அமர்ந்திருக்கிறாரு. இதனால் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை சமாளித்துக் கொள்வீங்க. பணம் வருவது அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது சாதகமான பலனை கொடுக்கும். மற்றவர்களின் நலனுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வீங்க. ஆர்டர்கள் வருவது அப்படிங்கிறது திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் வசதி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நிலை உண்டாகும். நீண்ட நாட்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பான நிலை காணப்பட போகுது. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கவனமோடு செயல்பட்டால் மேல் இடத்தின் நன்மதிப்பை பெற முடியும். மேலும் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் திருப்தி கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. மேலும் தேர்வுகளில் பெரிய மதிப்பெண்ணும் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது தொழிலாளர்கள் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் திடீரென பிரச்சனைகளும் அதனால் வாக்குவாதமும் வரக்கூடுங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் வரக்கூடும். விட்டு கொடுத்து போவது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்க நேரிடும்.
அது மட்டும் இல்லாமல் வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சுக்கள் போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப கஷ்டங்கள் தீரப்போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மேன்மை கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட்டு வர எதிர்ப்புகள் விலகும், காரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களை நம்புவதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த பலம் மற்றும் திறன்களை நம்பி இருங்க. வாரத்தின் தொடக்கத்தில் சக ஊழியர்கள் அல்லது அன்புக்குரியவர்களிடமிருந்து சரியான நேரத்தில் ஆதரவு இல்லாததால் நீங்கள் சிறிது மனசோர்வடையலாம். இருப்பினும் கூட வாரத்தின் நடுப்பகுதிக்கு மேலே உங்கள் பிரச்சனைகளை படிப்படியாக தீர்க்கப்படுங்க. எனவே பறிப்பு பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தங்களுடைய மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களோடு நல்ல உறவை பேணுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் இரண்டாவது பாதி முதல் வாரத்தை விட மிக நல்லதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய உற்சாகம், தைரியம் அதிகரிக்கும். மேலும் ஆன்மீக மற்றும் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல வகையிலும் அனுகூலமான காலகட்டமாக இருக்க போகுது. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு பாராட்டி வருவாங்க. திருமண முயற்சிகளில் சாதகமான முடிவு வருங்க. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்குகளில் பொறுமையாக இருப்பது நல்லது. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இன்னும் சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். சக பணியாட்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தான் இருக்கும். பற்று வரவில் பிரச்சனை எதுவும் வராது. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் செல்ல நேரிடும். சக வியாபாரிகளால் சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிடும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்க போது தேவைக்கு அதிகமாக பணம் கிடைப்பதால் சிறிது சேமிக்கவும் முயற்சி எடுப்பீங்க. மேலும் உங்களுடைய சகோதரர்கள் உங்கள் தேவை அறிந்து செய்யும் உதவி மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பத்து பதிமூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஐந்து அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சில இடத்துல வேலை போராட்டமாக இருக்கும், சில இடத்துல நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் ம பண வரவு அதிகரிக்க செய்யும். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் அப்படிங்கிறது குறைய போகுது. பிள்ளைகளால் நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
வியாபாரத்தில் உயர்வு, பண வரவு அதிகரிக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்க போகுது. பிள்ளைகளால் சில பல சிரமங்கள் வரக்கூடுங்க. பெரியவர்களின் உதவி அப்படிங்கிறது அதிகமாகவும் கிடைக்கும். மேலும் குடும்பத்திற்காக பொருள் வரவு அதிகரிப்பதால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றியும் சிறப்பும் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்கலாம். மேலும் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக இன்பம் துன்பம் கலந்த பலன்கள் கொண்டு வரும். சுக்கிர பகவான் நான்கில் அமர்வதால் கலகலப்பாக பேசி காதலியின் மனதை கொள்ளையடிப்பீங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக இறங்க வேண்டும். மேலும் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். மேலும் இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு ஆன்மீக பெரியவர்களின் அறிவுரைகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைக்கும். சுற்றும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச சுற்றுலா பயணங்கள் சென்று வருவது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். தற்போது பயணங்கள் செல்வதே பெரும் பாடா தெரியும். மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவர்கள் ஆசையும் மேலதிகாரிகளின் ஆதரவும் புதிய தொடர்புகளும் நன்மையை கொடுக்கும். இதனால் வரைக்கும் பிரிந்திருந்த தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பேரின்பம் பார்ப்பாங்க. மிகவும் அன்பு செலுத்தும் பெண்கள் ஆதரவால் லாபம் அதிகமாக கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு குழந்தைகள் சுட்டித்தனம், சேட்டைகள் கண்டு எரிச்சல் வரும். மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு தோற்றத்தால் புதிய பொலிவு ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் பெயரும் புகழும் ஓங்க போகுது. இன்னும் சிலருக்கு வாழ்வே சுமையாக இருக்கும். படிப்பில் தீவிர முயற்சியின் காரணமாக அறிவுத்திறன் கூடும். இன்னும் சிலருக்கு போலி கம்பெனியில் நம்பி முதலீடு செய்து பண விஷயங்களில் ஏமாறக்கூடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நல்லவர்களோடு பழகுவது நல்லது. இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பு மாறி இருக்கு. இதனால ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்னென்ன விதமான கணிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு, மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.